ஒரு கிராம சபை என்பது அதனுடைய முக்கியத்துவம் வந்திருக்கின்ற தாய்மார்கள் பெரியோர்களுக்கெல்லாம் அறிந்திருப்பீர்கள். இங்கே இந்த கிராம சபையில் இயற்றப்படுகிற தீர்மானம் என்பது ஒரு நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிற தீர்மானத்திற்கு ஒப்பானது என்பதை உச்சநீதிமன்றமே எடுத்துரைத்திருக்கின்றது. அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது கிராம சபை என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிந்திருப்பீர்கள். நீங்கள் எல்லாம் பல்வேறு தேர்தலுக்கு வாக்களித்திருப்பீர்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு சட்டமன்றம், நாடாளுமன்றம், அதே போல ஊராட்சி மன்றம், நகர மன்றம், மாநகராட்சி மாமன்றம், இப்படி பல்வேறு தேர்தல்களை வாக்களித்தாலும் இந்த கிராம சபையில தான் எல்லாரும் ஒரு இடத்துல அமர்ந்து விவாதித்து கலந்து பேசி உங்களுடைய கருத்துக்களை பரிமாறி இந்த பகுதிக்கு என்ன தேவை, அடிப்படை தேவைகள் எல்லாம் தேவைகளை எடுத்து கூறி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிற சபை இந்த கிராம சபை என்பதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிராம சபையை தான் மாண்புமிகு எல்லாம் நடக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் தான் அவர் எதிர்கட்சியாக இருந்தப்பயே தலைவராக இருந்த பொழுதே உலக தண்ணீர் தினம்லாம் நடத்திட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த உலக தண்ணீர் தினத்தின் முன்னிட்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற வேண்டிய அந்த கிராம சபை இன்று இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிராம சபை உள்ளாட்சி மக்களாட்சியுடைய ஆணிவேர். அது பொலிவோடு இருந்தால்தான் நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் கடைகோடி மனிதருக்கும் சென்றடையும். அதுதான் இந்த கிராம சபையுடைய முக்கியத்துவம். இன்று ஏற்கனவே இங்கே நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த பகுதிக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அத்துணையும் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுதான் தமிழகமெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதான் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய நல்லாட்சியில அத்துணை எல்லோருக்கும் எல்லாம் அடிப்படை தேவைகள் அத்துணையும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக சுகாதாரம், கல்வி, இது இரண்டையும் வந்து இரண்டு கண்களாக பாவித்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அதன் அடிப்படையில தான் எல்லா நிகழ்வுகளும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடாம்பலம் ஊராட்சியில சட்டமன்ற என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இந்த பகுதிக்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில கழிப்பறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு ஐந்து லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அது நடைபெற்றிருக்கின்றது. அதே போல வடவாம்பலம் ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம், டேபிள் பெஞ்ச் எல்லாம் அது ஒரு பதிமூன்று லட்சத்தில் அந்த மேசை நாற்காலி எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் இங்கே ஒரு
பனிக்கட்டிகளை பாதுகாக்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது உலக அளவில் இந்த தண்ணீர் நாள் கொண்டாடப்படுகிறது. எனவே தண்ணீரோட அவசியத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தண்ணீர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த இந்த தண்ணீர் தினத்தில் தற்போது பதினைந்து பொருட்கள் வாசிக்கப்பட்டுள்ள இந்த கிராம சபை படிப்பா.
ரா லட்சுமணன் சட்டமன்ற தொகுதி விழுப்புரம் அவர்கள் முன்னிலையில் இவ்வூராட்சியின் மன்ற தலைவர் ஐ லிங் திடல் எதிரில் நடைபெற்ற கூட்ட நடவடிக்கைகள். பொருள் ஒன்று, உலக தண்ணீர் தினத்தினை கருப்பொருள் வீணாக்கக்கூடாது. பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். பொருள் மூன்று, பொருள் ஆறு, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். பொருள் ஏழு, தூய்மை பாரத இயக்கம் ஊரக ஊரகம் வேலை செய்கிற வந்து தவிர்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊராட்சியில் அந்த மாதிரி கொத்தடிமைகள் யாராவது இருந்தால் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து இது பண்ணாமல். பொருள் ஒன்பது, ஊரக வீடுகள் சீரமைத்தல் சீரமைத்தல் திட்டம் இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டு திட்டத்தின் கீழ் பய பயனாளிகளை தேர்ந்தெடுத்தல். பொருள் பதினொன்று, ஜல்ஜீவன் திட்டம்.
அடுத்த வருஷத்துக்கு என்எல்ஜி லேபர் என்ன ஒர்க் இருக்கணும் இருக்கா? ஒர்க் இல்லை, ஒர்க் பண்ணிட்டீங்களா? அடுத்த வருஷம் லேபர் ஒர்க் இருக்கு. அடுத்த வருஷம் லேபர் பண்ணிட்டீங்களா?